பதிவு பண்ணணும். ஒரு நிமிஷம். நம்ம சிவகங்கை மாவட்டம் மண்டல அலுவ மாவட்டமாக செயல்படுது. சிவகங்கை கீழே ராமநாதபுரம், புதுக்கோட்டை. இப்போ புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மூணு சேர்த்து நூற்றி ஐம்பது பேர் நம்ம வித்யாகிரி கல்லூரியில் பதினேழுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ள அது தேதியும் நம்ம கொடுத்துருக்கோம். சிவகங்கையில் வந்து டேட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதுக்குள்ளே உள்ளடக்கி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வரும். இதில் தலைப்பு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு நிமிடம் அந்த அவங்க முதல்ல வீடியோவை பதிவு பண்ணுறதுக்கு அவர்களுடைய தலைப்பு வளர்ந்த பாரதம் அவர்களுடைய கண்ணோட்டத்தில், வளர்ந்த பாரதம் அவங்க கண்ணோட்டத்தில் பேரும் இருக்கு. சென்னையில் லயோலா கல்லூரி, காஞ்சிபுரம் கிரசன்ட் பல்கலைக்கழகத்தில் நடக்கும், ஜோசப்ஸ் கலைக்கல்லூரி மயிலாடுதுறை, தஞ்சாவூருக்கு அரியலூர், கோயம்புத்தூருக்கு நீலகிரி, திருப்பூர் ஈரோடு, திருச்சி சென்டர்னா பெரம்பலூரும் கரூரும் அதோட இணைந்து செயல்படும் மாவட்டமாக இருக்கும். ஸ்ரீமத் ஆண்டவர் கலைக்கல்லூரியில் நடக்கும் திருச்சியில். திருவாரூர் அதே மாதிரி நாகப்பட்டினம் இணைந்திருக்கிறது. மதுரையில அமெரிக்கன் கல்லூரியில தேனி, திண்டுக்கல் ரெண்டு சேர்ந்து அதுல இப்ப ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு நானூறு பேருக்கு மேல பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து இளையோர் பாராளுமன்ற
அப்படியே அப்படியே.
தமிழ்நாட்டில் பதினஞ்சு இடங்கள்ல நடைபெறுகிறது. அனைத்து மாவட்டங்களையும் கவர் பண்ணி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பதினேழு முதல் இருபத்தி மூணு வரை.